We wish you all a very happy and prosperous Christmas. உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு புத்தாண்டு மற்றும் வாழ்த்துக்கள். வித்தியாசமான ஒரு கிரிப்பை நீங்களாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உண்மையிலேயே இந்த கிரிப் உருவாக்கப்பட்ட வருடம் பல நூற்றாண்டுகளை கடந்த ஒரு கிரிப்போட சரித்திரம் நமக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்றாம் வருடம் புனித பிரான்சிஸ் அசிசியார் இந்த ஒரு கேவ் கிரிப்னு குகையில அந்த உண்மையான விலங்குகளை வைத்து அவர் இதை உருவாக்கினார். அதனைத் தொடர்ந்து இந்த கிரிப் கிறிஸ்து பிறப்பு குடில் செய்கின்ற வழக்கமானது தொடரப்பட்டது. நமது குருசடி திருத்தல ஆலயத்திலே இந்த கிரிபானது அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. இது வந்து லைஃப் சைஸ் ஒரு பெரிய அளவு கொண்ட ஒரு கிரிபாக அமைந்திருக்கின்றது. இது வந்து இந்த காலகட்டங்களிலே ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் வருடம் குட் ஷெப்பர்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல் அவர்கள் வந்து இந்த இடத்தை உருவாக்கி இந்த கிரிப்பை அவர்கள் நமது இந்த ஆலயத்திற்கு அவர்கள் வழங்கினார்கள். ஸோ அவர்களது நினைவாக இருக்கின்ற இந்த கிரிப் இன்றைய நாளில் இன்னும் அதிகமாக மெருகூட்டப்பட்டு மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. குழந்தை இயேசுவை நீங்களாம் பார்த்திருக்கிறீங்க. குழந்தை இயேசுவின் அந்த திருமுக தரிசனத்திலே உண்மையான ஒரு மகிழ்ச்சி இருக்கின்றது. அந்த மகிழ்ச்சி வந்து அமைதியிலிருந்து பிறக்கின்ற ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வானதூதர்கள் பாடிய அதே செய்தி, அதாவது உன்னதத்தில் உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகினிலே அவர் தயவு பெற்றவருக்கு அமைதி உரித்தாகுக. குழந்தை இயேசுவின் அந்த திருமுகம் அமைதியின், சாந்தத்தின், மகிழ்ச்சியின், புனிதத்தின் முகமாக இருக்கின்றது. அதே மகிழ்ச்சியும் அன்பும் சமாதானமும் சந்தோஷமும் இந்த பகுதியில் வாழ்கின்ற எல்லா மதங்களை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவரையும் நாங்கள் வாழ்த்துகின்றோம். மீண்டுமாக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.